கோயம்பேட்டில் செயல்பட்டு வந்த புறநகர் பேருந்து நிலையம் கிளாம்பாக்கத்துக்கு மாற்றப்பட்டிருக்க நிலையில கோயம்பேடு பேருந்து நிலையம் என்ன ஆகுங்கிறது குறித்து அமைச்சர் sekarbbau சில முக்கியமான கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலா கோயம்பேட்டில் தான் புறநகர் பேருந்து நிலையம் செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. வெளியூர்களுக்கு போகக்கூடிய பயணிகள் இங்கிருந்து பயணிச்சாங்க. இருந்தாலும் கடந்த சில ஆண்டுகளாவே இந்த பகுதியில போக்குவரத்து நெரிசல் அதிகரிச்சது. இதையடுத்து புறநகர் பேருந்து நிலையத்தை கிளாம்பாக்கத்துக்கு மாற்ற முடிவு செய்யப்பட்டது. பல தாமதங்களுக்கு அப்புறமா இந்த பேருந்து நிலையம் இப்போ செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. படிப்படியா மிக விரைவிலேயே அனைத்து பேருந்துகளும் கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்படும்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ கோயம்பேடு பேருந்து நிலையம் உள்ள இடம் என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் எழலாம். இது குறித்து அமைச்சர் sekarbbau விளக்கம் அளிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் 30% பேருந்துகள் அடுத்த ஓராண்டுக்கு அங்கிருந்து தான் இயங்கக்கூடிய நிலை இருக்கு. பெங்களூர் உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடிய பேருந்துகள் அங்கிருந்து இயக்கப்படும் சூழல் தான் இருக்கு. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா முதல்வர் வழிகாட்டுதல் படி கோயம்பேடு பேருந்து நிலையம் இருக்கக்கூடிய இடத்துல மிகப்பெரிய விஷயத்தை திட்டமிட்டிருக்கோம். அதுக்கான அடிப்படை வேலைகளை தொடங்க இருக்கோம். மக்களுக்கு உதவக்கூடிய நகர்ல போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண CMDA பல நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கோயம்பேடு பேருந்து நிலையம் அமைஞ்சிருக்க பகுதி மற்றும் அதை ஒட்டி உள்ள 16 ஏக்கர் அளவுல இருக்கக்கூடிய நிலம் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்துக்கு சொந்தமானதுதான். அதை எல்லாரும் ஒருங்கிணைத்து மக்கள் பயன்பாட்டுக்கு உதவக்கூடிய வகையில ஒரு மிகப்பெரிய திட்டத்தை கொண்டு வர திட்டமிட்டிருக்கோம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் 86 ஏக்கர் நிலப்பரப்புல அமைஞ்சிருக்கு. இந்த பேருந்து நிலையத்துல 6.50 லட்சம் சதுரடியில கட்டுமானம் நடந்திருக்கு. இதுல பல தேவைகள் இருந்தாலும் கடந்த ஆட்சியாளர்கள் இதுல உரிய முறையில திட்டமிடல. இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் சரியா திட்டமிட்டு நடவடிக்கை எடுத்தோம். கிளாம்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த 50 ஆண்டுகளை கணக்கிட்டு அங்க ரயில் நிலையத்தை உருவாக்கக்கூடிய முயற்சியில இறங்கியிருக்கோம். இதுக்காக 20 கோடி ரூபாயை வழங்கியிருக்கோம். மொத்தமா 140 கோடி ரூபாய் செலவுல அங்க திட்டங்களை உருவாக்க உள்ளோம். அடுத்த 50 ஆண்டுகளை மனசுல வச்சுதான் இந்த திட்டங்களை எல்லாம் தீட்டியிருக்கோம்னு அமைச்சர் sekarbbau சொல்லியிருக்காரு. அதனால இப்ப கோயம்பேடு பேருந்து நிலையம் இருக்கக்கூடிய இடம் அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு மிகப்பெரிய திட்டம் வச்சிருக்கோம், அதுக்கான அடிப்படை வேலைகளை செய்ய இருக்கும் அப்படின்னு அமைச்சர் sekarbbau சொல்லியிருக்கிறது என்னவா இருக்கும் அப்படிங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில எழுந்திருக்கு.